அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து எந்த ஒரு காய்கறி எந் மசாலா ஐட்டம் எதுவுமே இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய கா காஞ்ச மிளகாய், பூண்டு, வெங்காயத்தை வச்சு சமையல் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு நான் வந்து இன்றைக்கி ரெண்டு பேர்த்துக்கு தேவையான அளவு தான் சமைக்க போ சம சாதம் செய்ய போகிறேன். நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பொருளை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கம்மியாக செய்கிறதால ரெண்டு கட்டி பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றாத கொஞ்சம் கொர கொரப்பாக பேஸ்ட்டாக அரைச்சிடணும். இது இப்போ பூண்டு வந்து நம்ம தோலோடே போடலாம். தோலோடு போட்டால் அந்த வாசனை அப்படியே நல்லாயிருக்கும். நான் வந்து தோலோட தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தோலை உரிச்சிட்டு கூட போட்டு செய்யலாம். தோலை உரிச்சிட்டு பூண்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டு காஞ்ச இது வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே காஞ்ச மிளகா கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் போட்டுட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இதில் வந்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். வதங்கி நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டு அதில் வந்து நம்ம வடித்த சாதம் போட்டு கிளறலாம். கிளறிட்டு அவ்வளோதான். ரொம்ப ஈஸி. இது இந்த சாப்பாடு செய்ய ஒரு பத்து நிமிஷம் போதும். ஏற்கனவே நம்ம சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கிறோம். வடித்து ஆற வச்ச சாதத்தையும் அப்படியே போட்டு கிளறுனா சூப்பரான பூண்டு சாதம் ரெடி. எங்கள் வீட்டில் எல்லோருக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் எல்லோருக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு நானும் நினைக்கிறேன். நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.